Diwali பலகாரம் பண்ணலாமா? வாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பலகாரம் செய்ய போகிறேன். மேக்ஸிமம் குலாப் ஜாமுன் தான் செஞ்சுருக்கேன் தீபாவளிக்கு. ஏன்னா மாமியார் வீட்டில் அத்தை எப்படியும் முறுக்கு, தட்டை, அப்புறம் அதிரசம் இதெல்லாம் வந்து செஞ்சுருவாங்க. நாங்கள் ஊருக்கு வரும்போது சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறதோட சரி. என்ன செய்ய சொன்னதும் இல்லை, நானும் ஓகே, டைமும் இல்லை. இப்போ அயர்லாண்டில் இருக்கோம், யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. ஒன்று நம்ம காசு கொடுத்து வாங்கணும், அப்படி இல்லை நம்ம தான் செய்யணும். காசு கொடுத்து வாங்கலான்னு பார்த்தா எல்லாம் 50 கிராம்ஸ் 50 கிராம்ஸே பயங்கர ரேட்டாக போட்டிருக்காங்க. ஏன் நம்மளே ட்ரை பண்ணலாம், எப்போ தான் அப்போல்லாம் கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா செய்கிறதுல olapakoda தான் ரொம்ப பிடிக்கும். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ரச சாதம் எந்த சாப்பாடாக இருந்தாலும் அந்த olapakoda வச்சு சாப்பிடுவேன். ஸோ அதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறேன். அரிசி மாவு ஜாஸ்தியாக வச்சு சிலர் செய்வாங்க, கடலை மாவு ஜாஸ்தியாக வச்சு சிலர் செய்வாங்க. எனக்கு வந்து கடலை மாவு டேஸ்ட்டு தான் இதில் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் கடலை மாவு ஜாஸ்தியாக வச்சு செய்கிறேன். இதில் அந்த காரமும் பெருங்காயத்தூளும் அந்த பெருங்காயத்தூளோட வாசமும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நான் லாஸ்ட் இயர் ஒரு டைம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணேன். மாவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிட்டேன். ஸோ அதனால் என்னால் ப்ரெஸ் பண்ணி புளியவே முடியல. எப்படியோ பண்ணிவிட்டு இனிமேல் இதை ட்ரையே பண்ணக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ தண்ணி சரியாக ஊற்றிக்க மாட்டே, அதனால தான் அப்படி இருந்திருக்கும், இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் இங்கே அயர்லாண்டு பேக் பண்ணும்போதும் நான் அந்த முறுக்கு வச்சு எடுத்துக்கவே இல்லை. நான் இதெல்லாம் எங்கே பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். என் மாமியார் தான் இல்லை சும்மா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க. ஓகே, thank God, நான் கொடுத்ததுனால தான் வந்து நான் இப்போ வந்து இதை ட்ரை பண்ணி செய்ய போகிறேன். அண்ட் இது மாவு ஃபுல்லாக வச்சாலும் ப்ரெஸ் பண்ண முடியல, கொஞ்சம் கம்மியாக வச்சு ப்ரெஸ் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பட் ஸ்டில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சாச்சு. எதுவுமே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது வராது, செகண்ட் டைம் பண்ணும்போது தான் நமக்கு பெட்டராக வருது. சாமிக்கு வச்சுட்டு டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் பார்க்கலாமா? நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. கொஞ்சம் காரம் பத்தலை, கொஞ்சம் காரமான மிளகாத்தூளாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவில் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டால் கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து இதை ஓலை பக்கோடான்னு சொல்லுவோம், ribbonpakodaன்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் சேனலை ப்ளீஸ் subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு ஸ்வீட்டோட பார்க்கலாம்.